அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கனே இல்லாமல் சோயா கறி எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: மூணு பெரிய சைஸு வெங்காயம், மூணு தக்காளி, மூணு மிளகாய், தேவைக்கேற்ப மல்லி இலை. இதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் சிக்கன் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள். இது கூட நாலு பூடு, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கொஞ்சம், தக்காளி சிறிதளவு, மல்லியில் புதினால சிறிதளவு, இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நம்ம மிக்சியில் ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்த பிறகு ஒரு கப்பு தயிர் சேர்த்து இதையும் அரைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம வேக வைத்த சோயா கறியை வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த சோயா கறியை நம்ம ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சிந்தி சிக்கன் பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதே பேனில் ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, புதினால, மல்லி இலை இதையெல்லாம் போட்டு வதக்கி வதங்குறதுக்கு ரெண்டு சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மீல் மேக்கரையும் அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டு நம்ம மிக்சி ஜாரை லேசாக அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா குக் ஆகட்டும்.
திறந்த வெளியிலே குக் ஆகட்டும். நல்ல கட்டித்தன்மையாக திறந்தனே குக் ஆகட்டும். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக meal maker soya chunks ready ஆயிடுச்சு. இதில் அதிகமாக புரோட்டீன் சத்து உள்ளது. கார்போஹைட்ரேட்டு ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. புரோட்டீன் சத்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. கால்சியம் சத்து உடையது. சிக்கனோட நம்ம சோயா சங்க்ஸ் கறியில் அதிகமான கலோரி இருக்குது. சிக்கனில் இரநூத்தி நாற்பது கலோரி தான் உடையது. ஆனால் சோயா ஜங்க்ஸில் வந்து முந்நூற்றி நாற்பது கலோரி உடையது. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான முறையில் சோயா சங்க்ஸு வச்சு பாருங்கள். இந்த மீல் மேக்கர் வந்து ந கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். இது வந்து புரோட்டீன் சத்து அதிகம் உடையது. இது நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி செய்து கொடுங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.